வந்து அப்படின்னு ஒரு கருத்துக்களை மக்கள் தான் எதிர்கட்சி முன்வைக்கு என்ற அடிப்படையில் தான் வந்து காங்கிரஸ் மனோவாக இருக்கிறது இல்லை இன்று வந்து காங்கிரஸ் கட்சி சார்ந்தவரே அவர் வந்து இன்று இருக்கிறார் அதற்கான வந்து நாங்கள் எதிர்ப்பினை தெரிவித்துக் கொண்டு தான் இருக்கிறோம் இதே போல வந்து எதிர்ப்பு என்ன கண்டிப்பாக எடுத்துக்காட்டுவது எங்களுடைய கடமை தருவது தமிழகம் முழுவதும் இன்னைக்கு ஐந்து இடங்கள்ல நான்கு இடங்கள்ல இந்த மாதிரி கொலைகள் நடந்துக்கு எப்படி பார்க்குறதுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்பெட்டு விட்டாதுன்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவர் சொல்லக்கூடாது அது உண்மையாக இருக்குமா அதாவது இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து நடக்கக்கூடாதது தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது இதற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் கூடுதல் படைகளை வைத்து இதை தடுப்பதற்கான எல்லா முயற்சிகளும் எடுக்க வேண்டும் என்று சொல்கிறது ஏன்னா வந்து தமிழகம் வந்து அமைதியான ஒரு முறையில் நடந்து கொண்டு இப்போ இப்போது சமீபத்தில் வந்து இந்த சம்பவங்கள் வந்து ஒரு வருத்தத்தை தெரிகிறது கண்டிப்பாக வந்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வந்து எதிர்கொண்டு உடனடியாக வந்து இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று தெரிகிறோம் அது மட்டுமல்ல கன்னியாகுமரியில் இதே போல சம்பவங்கள் நடக்கக்கூடாது அதற்கு வந்து காவல்துறையினர் முழு உறுதியாக இருக்க வேண்டும் என்று